தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் திங்கட்கிழமை பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, வியாபாரம், அலுவலக பணிகள், திருமண வாழ்க்கை, உங்களது அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுங்கிற பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் நண்பர்களை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறோங்க. அந்த சேனலுடைய லிங்க் வந்து நான் மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்குறேங்க. மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பதிவில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்க்கறதன் மூலமாக நீங்கள் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக விரைவில் ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது விருச்சிக ராசி அன்பர்களுமே உங்களுக்கு நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை கிருத்திகை விரத நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். ஸோ யாரெல்லாம் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு தாங்க நீங்க விரதம் இருக்கணும். அதுக்கு உகந்த ஒரு நாள். ஏன்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய முதல் கிருத்திகை விரத நாள் இன்றைய தினங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானின் அருளை பரிபூர்ணமாக நீங்கள் பெற முடியும். முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், 5ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கிறார்கள். 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையுடன் இரவு 8:26 பிறகு சந்திர பகவான் வந்து இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ அந்த மாதிரி சிறப்பான கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறந்த எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு அடித்தளம் அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களது வாழ்க்கையை விரைவிலேயே செட்டில் ஆகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம் போன்ற சிறப்பான யோகமான சூழ்நிலைகள் அமைந்திருக்கக்கூடிய இந்த நல்ல நேரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இதன் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு தெளிவான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக இது வரைக்கும் மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்களுக்கான நல்ல விடை இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உங்களது காரியங்கள் சிலவற்றில் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் தான தர்ம காரியங்களில் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல தெளிவான ஒரு நாள். இன்றைய தினம் புதிய புதிய துறைகள் வந்து நீங்க நல்ல ஈர்ப்பு ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. புதிய துறை சார்ந்த தேடல் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு லக்கியஸ்டாக அதிர்ஷ்டகரமாக நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அந்த வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட தூரம் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அந்த மாதிரியான பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய திறமை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதிலும் உங்க அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். ஏன்னா உங்க நிர்வாக திறமையை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. எதிரிகள் தொல்லை இல்லாத ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாருமே தானாக விலகிவிடக்கூடிய யோகமான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல செய்திகள், சுபமான செய்திகளும் வந்து சேர்ந்து உங்களுக்கு மனதளவில் சந்தோஷத்தை கூட செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தொழில் ரீதியான பயணங்கள் நீங்க மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. துணிவு, தன்னம்பிக்கை எல்லாம் இயல்பாகவே இன்றைய தினம் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடைய குணத்தை வந்து நீங்களும் புரிந்து நடந்து கொள்வது நல்லது. ஏன்னா அப்போதான் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு உண்மையிலேயே எந்த விஷயங்கள் வந்து திருப்தி தரும் அப்படின்றத நீங்க தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அது குறித்த விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். குடும்பத்தோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல நீங்கள் இன்றைய தினம் புதிய காதல் மலரக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலரிடம் எவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து ரொமான்ஸ் உணர்வுகளை பெற்றிருக்கிறீங்க அப்படின்றத இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பின் மூலமாக நீங்க புரிந்து கொள்ள முடியும். ஸோ காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு அளவுகோல் இன்றைய தினம் உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூட நீங்க பொழுதுபோக்கில் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அளவுக்கு அதிகமாக பொழுதுபோக்கில் ஈடுபடக்கூடாது. அதிலையும் கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்கள். உடம்புல ஏதாவது சின்ன சின்ன நோய்கள் இருந்தால் அதுல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால இன்றைய தினம் சிறப்பான வகையில பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. சிறப்பான வகையில நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கூட ஈடுபடலாங்க. இன்றைய தினம் நீங்க வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல தொழில்முறை தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு இது அருமையான ஒரு நேரம். புதிய கான்டாக்ட் வந்து உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள் மூலமாக நிறைய தொடர்புகள் உங்களுக்கு உருவாகி உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் வந்து போட்டியோடு நீங்க செயல்படுறதுனால அந்த போட்டியிடும் மனப்பான்மை மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சொல்லப்போனால் திருமண வாழ்க்கையிலேயே இன்றைய தினம் ஒரு பெஸ்டான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில சில சுபமான நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க முழுமையான ஈடுபாட்டோடு நீங்க தான தர்மங்கள் செய்வதன் மூலமா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நல்ல ஒரு திறமை வெளிப்படும். நீண்ட தூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க, அது சிறப்பாக கைகூடும். சில காரியங்கள் இயல்புதியே ஆனால் கூட நீங்க அதை வந்து சிறப்பாக முடிக்க முடியுங்க. நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைய நேரம் வந்து நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இது வாழ்க்கை செட்டில் ஆகிறதுக்கான நல்ல அடித்தளம் அமையக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. இந்த தினம் இன்னும் பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் அது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எல்லோ கலர் வந்து பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினம் நம்பர் 4 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தான தர்ம காரியங்களில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக புதிய துறை சார்ந்த தேடல் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்களே எதிர்பார்க்காத வகையில நல்ல லக்கியஸ்ட் சான்சஸ், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் மீண்டும் வருமாங்கிறது தெரியாது. அதனால கிடைக்கும் போதே, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப இப்பொழுது வாய்ப்புகள் வரக்கூடிய இந்த நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களுக்கும் நிறைய தேடல் இருக்கும், போட்டி மனப்பான்மை உங்களுக்கு இருக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வெற்றிகள் வந்து சேரும். நீண்ட தூரம் பயணங்கள் மேற்கொள்ளணும்னா அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்கள் கைகூடும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே இன்னைக்கு விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொண்டு வந்து தரும். உத்தியோகத்துல குறிப்பாக உங்களுக்கு நிர்வாக திறமை முழுமையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷமான நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகும். எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள், நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். நமது இந்த விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். மேலும் இது வரைக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரும் அன்பர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது திங்கட்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தை பத்தி நீங்க எங்க கூட டிஸ்கஸ் பண்ணலாம். கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களோட உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது பேக்கப் சேனலுடைய ஜெயச்சந்திர ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டுலையும் அந்த வீடியோட லிங்க் வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நெருக்கமானவருடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you friends. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுடன் நமது விருச்சிக ராசி நண்பர்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Have a wonderful Monday.